இன்று பிறந்தநாள் காணும் இனிய உள்ளங்களின் நல்ல எண்ணங்கள் வெற்றி பெற்றிட எம்டிபி ஃபிக்சர் சேனலின் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். இப்போ இந்த வீடியோவில் பிரீத்தி மிக்ஸி ஜார் வந்து பார்த்திங்கன்னா பேஸ் உடஞ்சி போச்சுங்க. புஷ்ஷு பிளேட்டெலாம் வந்து பார்த்திங்கன்னா டேமேஜ் ஆகிடுச்சு. பாருங்கள், கட்ட கட்ட கட்டன்னு ஆடுது. இதில் தண்ணி இறங்கி மிக்சியுடைய பேரிங் போயிடுச்சுங்க. அது வந்து பார்த்திங்கன்னா அந்த பேரிங் மாற்றின வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அது போய் பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மேலே நட்டு வந்து பார்த்திங்கன்னா கீழே புஷ்ஷு பிடிச்சிட்டு டைட் வச்சிங்கன்னா லூஸ் ஆகுங்க. லூஸ் பண்ணிவிட்டு பிளேடை கழட்டிட்டு மேலே இருக்கிற வாசர் மற்றும் ஒரு ரிங் இருக்கும், அடுத்து ஒரு இரும்பு பிளேட் வாசர் இருக்கும், கணக்காக எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு கீழே இருக்கிற அந்த ஸ்பிண்டில் கழட்டிக்குங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு சேக் இருக்குன்னு. எல்லாம் புதுசாக மாற்றணுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது லூஸ் ஆகலை. உங்கள்கிட்ட பெரிய திருப்பி இருந்தால் அதை வச்சு நல்லா லூஸ் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி இம்பேக்ட் ஹேமர் ஸ்க்ரூ டிரைவர் வச்சு ரெண்டு தட்டு தட்டினீங்கன்னா ஒரு கால் மரம் லூஸ் ஆகிடுங்க. ஒரு நாலு தடவை தட்டுங்க. கீழே ஒரு தடுப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா, அதாவது பார்த்திங்கன்னா பிடிமானத்துக்கு ஒரு கட்டையை வச்சு தட்டுங்க அந்த ஸ்க்ரூ பேஸுக்கு கீழே. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி லூஸ் பண்ணிங்கன்னா ஃப்ரீயாக லூஸ் ஆகிடுங்க. லூஸ் பண்ணிவிட்டு அந்த ஸ்க்ரூ நாலும் கழட்டினீங்கன்னா கீழே இருக்கிற பேஸு மற்றும் புஷ் பிளேட்டு அந்த வாசர்லாம் வந்துருங்க. பாருங்கள், இதுதான் புஷ் பிளேட்டு. அலுமினியம் தான் இருந்தாலும் தண்ணி ஊறி ஊறி இத்து போச்சுங்க. அடுத்தது பேஸ் உடஞ்சிருக்கு. இதுக்கு பதிலாக வந்து பார்த்திங்கன்னா புது பேஸ் வந்து கடையில் காமிச்சு வாங்கியாச்சுங்க. ஒரு நாற்பத்தஞ்சு ரூபா வரும். அடுத்து இந்த புஷ் பிளேட் செட்டு வந்து ஒரு அறுபத்தஞ்சு ரூபா வருங்க. செட்டு ஸ்க்ரூவோடு வந்துருங்க. பிரீத்தி இது. இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பேஸ் வந்து பார்த்திங்கன்னா ஜாருக்கு தகுந்த மாதிரி மாறும். நீங்கள் ஒரிஜினல் கொண்டு போய் காமிச்சிங்கன்னா அந்த சைஸில் வாங்கிக்கலாம். பழசுக்கும் புதுசுக்கும் உள்ள வித்தியாசம் பாருங்கள் எந்த அளவுக்கு எடுத்து போயிருக்குன்னு. அடுத்து ஒரு கப்ளர், ஸ்பிண்டில், ஒரு ஸ்ப்ரிங்கு எல்லாம் வாங்கியாச்சுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த புஷ் பிளேட்டில் ஒரு லப்பர் வாசர் இருக்கும், அதை மாட்டி விட்டு கரெக்டாக நான் இப்போது மாட்டுற மாதிரி இந்த பேஸில் ஃபிட் பண்ணிக்கோங்க. ஃபிட் பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அந்த ரப்பர் வாசர் வந்து பார்த்திங்கன்னா அந்த நாலு ஹோல்ஸுக்கு நேராக ஒரு ஹோல்ஸ் இருக்கும், நாலு ஹோல்ஸ் அதை கரெக்டாக வச்சுக்கிட்டு கொஞ்சம் ஃபெவிக்விக் ரெண்டு சைடு ரெண்டு மூணு சொட்டு வச்சு அப்படியே ஒட்டிட்டிங்கன்னா உங்களுக்கு கிரிப்பாக பிடிச்சிக்கும், அந்த ஹோல்ஸ் நகராதுங்க. அதுக்கு அடுத்தது இந்த மாதிரி மிக்ஸி ஜாரில் வச்சு அப்படியே திருப்பி விட்டு சென்டரில் இருக்கிற அந்த புஷ் பிளேட்டை அழுத்தி பிடிச்சி ஸ்க்ரூ போட்டு லைட்டாக டைட் வைங்க. நாலு பக்கமும் ஒரே மாதிரியாக டைட் வச்சுட்டு அடுத்தது ஃபுல் டைட் வச்சுக்கோங்க, போதுமானதுங்க. என்னுடைய சேனலில் இந்த மிக்ஸி ஜார் சர்வீஸ் வீடியோ இல்லாமல் வீட்டு உபயோகப் பொருட்கள் service video, R O service, electrical videos, தண்ணி மோட்டார் சர்வீஸ், அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தண்ணி motor starter service, speaker box செய்கிறதெல்லாம் போட்டிருக்கேன். மறக்காமல் இப்போ பாருங்கள். இப்போ அந்த புஷ்ஷில் வந்து அந்த ஸ்பிண்டில் நுழைய மாட்டேங்குது. அதனால் வந்து பேக் சைடு லைட்டாக ரைமர் வச்சு நீங்கள் ஃபேஸ் பண்ணுங்கள். அதாவது கொஞ்சமாக முன்னாடி ஒரு திருப்பு, பின்னாடி ஒரு திருப்பு, எந்த அளவுக்கு வேகமாக திருப்புங்களோ அந்தளவுக்கு குடையுங்க. அதனால் லைட்டாக திருப்பி விட்டு அந்த ஸ்பிண்டில் விட்டு பாருங்கள். ஃப்ரீயாக இருந்துச்சுன்னா போதுமானதுங்க, பர்ஃபெக்டாக இருக்குங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அதில் இரும்பு பிளேட் வாசர் வச்சு அடுத்து பிளேடு வச்சு நட்டு வச்சு ஒரு ஷார்ப் இருக்கான்னு பார்த்துக்கோங்க பிளேடு. அப்படி இல்லைன்னா நீங்கள் சாணம் பிடிச்சிக்கலாங்க. அதுக்கு அடுத்தது ஃபுல்லாக டைட் வச்சுக்கோங்க. ஒரு துணியில் பிளேடை பிடிச்சி டைட் வைங்க. அடுத்தது அந்த ஸ்பிண்டிலில் கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிட்டு வில்ல விட்டு சுற்றி பாருங்கள் எந்த இடத்துலையும் மோதலையான்னு.
மேலே என்ன வாசர் இருக்கோ அந்த வாசர் போட்டுங்க. அப்படி மோதினுச்சுன்னா கொஞ்சம் வாசர் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். கீழே அதே மாதிரி வாசர் வச்சு அந்த ஸ்ப்ரிங் வச்சு கப்ளர் வச்சு டைட் வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு மிக்ஸி ஜார் ரெடிங்க. நல்லா டைட் வச்சுட்டு ப்ரெஸ் பண்ணி பாருங்கள். ரொம்ப சேக் ஆகக்கூடாது, சும்மா ஒரு எம்எம் சேக் இருந்தால் போதுமானதுங்க. இந்த வீடியோ பார்த்து வீட்டில் முயற்சி செஞ்சிங்கன்னா எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எம் தௌலத் பாஷா. வணக்கம்.